வணக்கம் நண்பர்களே. நாளை நமது அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. அலைகள் போல ஆடிடும் வாழ்வில் நிம்மதி என்பது ஏது? நிம்மதி என்பது ஏது? நம்பிக்கையோடு வாழ்ந்திடுவோமே, நாளை என்றும் நமது, நாளை என்றும் நமது. அலைகள் போல ஆடிடும் வாழ்வில் நிம்மதி என்பது ஏது? நிம்மதி என்பது ஏது? கவலைகள் எல்லாம் மேகம் போல் ஓடிடுமே நம் வாழ்வில், ஓடிடுமே நம் வாழ்வில். கவலைக்கெல்லாம் கவலைப்பட்டு தொலைக்க வேண்டாம் வாழ்க்கையை, தொலைக்க வேண்டாம் வாழ்க்கையை. அலைகள் போல ஆடிடும் வாழ்வில் நிம்மதி என்பது ஏது? நிம்மதி என்பது ஏது? தைரியமாக வாழ்ந்து விட்டால் பயங்கள் என்பது ஏது? பயங்கள் என்பது ஏது? தைரியமாக எதிர்த்து நின்றால் நீதான் வீரன் பாரு, நீதான் வீரன் பாரு. அலைகள் போல ஆடிடும் வாழ்வில் நிம்மதி என்பது ஏது? நிம்மதி என்பது ஏது? நம்பிக்கையோடு வாழ்ந்திடுவோமே, நாளை என்றும் நமது, நாளை என்றும் நமது. லா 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 லா. நன்றி நண்பர்களே.